அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி Mahalaya amavasai இருக்குதுங்க. ஒவ்வொரு மாதத்துலேயும் வரக்கூடிய அமாவாசை நாள் அப்படிங்கிறது வந்து சிறப்பு வாய்ந்தது தாங்க. இருந்தாலும் இந்த மகாலய பட்சத்தில், அதாவது புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை வந்து Mahalaya amavasai அப்படின்னு வந்து சொல்லுவோம். வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த நாள் அப்படின்னே சொல்லாங்க. இந்த மாதத்தில் தான் நம்முடைய முன்னோர்கள் எல்லாருமே, அதாவது நம்முடைய இறந்து போன தாத்தா பாட்டி அவங்க மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு உன்னுடைய முன்னோர்கள் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே ஒன்று சேர்ந்து 15 நாட்கள் வந்து நம்முடைய வீட்டிலேயே தங்கி நாம் செய்கிற உணவுகளை சாப்பிட்டு நாம் செய்கிற தான தர்மங்களை பார்த்து மனம் குளிர்ந்து நம்ம வந்து ஆசீர்வாதம் செய்வாங்க. அதனுடைய நிறைவு நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மகாலய அமாவாசையை வந்து சொல்லுவோம். இப்போ இந்த நாளில் அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் நம்ம படையலிட்டு முறைப்படி வழிபாடு செய்யும் போது அவங்க வந்து மனம் குளிர்ந்து அதை ஏற்றுக்கிட்டு நம்ம ஆசீர்வாதம் செஞ்சுட்டு சொர்க்கலோகம் வந்து செல்வாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இந்த Mahalaya amavasai வந்து எப்போ தொடங்குச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றிரவு 10:35 அப்படிங்கும்போது தொடங்கிடுச்சுங்க. எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று நள்ளிரவு 12:34 அப்படிங்கும்போது முடியுது. அப்போ Mahalaya amavasai வழிபாடு நாம் எந்த நாளில் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய நாள் முழுவதையுமே நாம் பயன்படுத்திக்கலாம். ஏற்கனவே நம்ம சேனலில் முன்னோர் வழிபாடு எந்த மாதிரி செய்யணும், படையலில் என்னென்ன பொருட்கள் வந்து சேர்த்திக்கணும், எதையெல்லாம் வந்து சேர்த்திக்க கூடாது என்பது குறித்து தனி ஒரு பதிவு வந்து போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி படையல் இட்டு வழிபாடு செய்ய முடியாதவங்க எந்த மாதிரி வழிபாடு செய்யணும்னு தெளிவாக வந்து சொல்லியிருப்பேன். இவை தவிர இன்று குளிக்கக்கூடிய தண்ணீரில் ஒரு பொருளை சேர்த்து குளிங்க என்பது குறித்தும், பீரோவில் ஒரு குறிப்பிட்ட பொருளை வைப்பதன் மூலமாக செல்வ செழிப்பு அதிகரிக்கும் என்பது குறித்தும், ஒரு குறிப்பிட்ட கல்லால் நம்முடைய தலையை சுற்றி போடுவதன் மூலமாக நம்மை பிடித்த பாடாய்படுத்திய அத்தனை கஷ்டங்களும் ஒரே நாளிலே நீங்கும் என்பது குறித்தும் தனித்தனி பதிவுகள் வந்து போட்டிருக்கிறேன். இவை தவிர இன்று காலை பார்த்தீங்கன்னா கல்லுப்பு கொண்டு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அது பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட முறையில் நிலைவாசல்ல கல்லுப்பை வைப்பதன் மூலமாக நம்ம வீட்டில் நடக்கக்கூடிய அதிசயங்களை பற்றி சொல்லியிருப்பேன். இந்த வீடியோக்கள் எல்லாம் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது அதனுடைய லிங்கையெல்லாம் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானதாகவே இருக்கும். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இப்போ நம்மள ஒவ்வொருத்தவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு விதமான கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வந்து இருக்கும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா வெளியில் போயிட்டு வரும்போது நல்ல சந்தோஷமாக இருப்பாங்க. வீட்டுக்குள்ளே காலடி வச்சதும் தான் அவங்களுடைய மனதுக்குள்ளே ஏதாவது ஒரு மாற்றம் நடக்கும். வீட்டில் உள்ளவங்க கிட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிகிட்டே இருப்பாங்க, சண்டை போட்டுகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ஏதாவது ஒரு நெகட்டிவ் எனர்ஜியால் வந்து ஆட்டி வைக்கப்படுவாங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். அப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே நீங்கணும், நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை துன்பங்களும் நீங்கணும் அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து செய்யுங்க. நல்ல பலன்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டால் ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் பெண்கள் இதை பீரியட்ஸ் டைமில் செய்யலாமான்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டில் சிக்கியிருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இன்றைக்கி வீட்டில் அசைவம் செஞ்சிட்டீங்க, சாப்பிட்டுட்டீங்க, மேலும் நாங்கள் வந்து இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவங்க, கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவங்க, நாங்கள் வந்து இதை செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக செய்யலாம். ஏன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான நாள். அதனால் நம்ம சின்ன சின்ன காரணங்களை முன் வச்சு இதை மிஸ் பண்ணிடக்கூடாது. தாராளமாக செய்யுங்க. அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், இந்த பரிகாரத்தை நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து தான் செய்யணும். இப்போ வந்துட்டு நீங்கள் விடுமுறைக்காக அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்க, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்க அப்படிங்கும்போது அங்கிருந்து இதை செய்யக்கூடாது. இந்த சூழ்நிலை வந்து உங்களுக்கு ஒத்து வரல, அதாவது இன்றைக்கி செய்யவே முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அடுத்த மாதம் அமாவாசை வரும் இல்லையா, அப்போ கூட செஞ்சுக்கோங்க. ஆனால் வேறு எங்கேருந்து செய்யாதீங்க, உங்கள் வீட்டிலேருந்தே செய்யுங்க. சரி, இது எப்படி செய்யலாம், இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளரானது சில்வராக இருக்கலாம், கண்ணாடியாக இருக்கலாம், எதுவாக வேணாலும் இருக்கலாம். பிளாஸ்டிக் தவிர வேறு எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே போல் இந்த தண்ணீரும் வந்து குடி தண்ணீராகவும் இருக்கலாம், பைப்பில் வர தண்ணீரையும் நீங்கள் வந்து பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கலாம். நல்ல ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து பிடிச்சிட்டு வந்து வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேன் வந்து தேவைப்படுது. இந்த தேன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய ஒரு பொருளாக பார்க்கப்பட்டு வருது. இப்போ இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் உங்கள் வீட்டில் தேன் இல்லை அப்படிங்கும்போது இதுக்கு சப்ஸ்டியூட்டாக நீங்கள் வந்துட்டு சர்க்கரை வந்து பயன்படுத்தலாம், வெல்லம், கருப்பட்டி இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அடுத்து நமக்கு தேவையான ஒரு முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது இரும்பு சம்பந்தப்பட்ட பொருள் வந்து வேணும். ஏன்னா இந்த இரும்புங்கிறது பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு உரிய ஒரு பொருளாக கருதப்படுது. மேலும் இந்த அமாவாசை நாளில் சனீஸ்வர பகவானை நம்ம குளிர்விச்சோம் அப்படின்னாவே, அதாவது சாந்தி செஞ்சோம் அப்படின்னாவே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோஷங்கள், கஷ்டங்கள், அதுவும் சொல்லப்போனால் கர்ம வினைகள், பித்ரு கடன்கள், பித்ரு சாபம், இது எல்லாமே வந்து நீங்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா இதற்கெல்லாம் அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் தான். அப்போ இந்த பரிகாரத்தை செஞ்சோம்னா அவர் மனம் வந்து குளிரும். அதுவும் பித்ரு வழிபாட்டுக்குரிய இந்த மகாலய அமாவாசையில் இது செய்யும்போது கண்டிப்பாக வந்து நமக்கு உடனடி பலன்களே கிடைக்கும். எந்த மாதிரி இரும்பு பொருள் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் இருக்கிற சின்ன சின்ன ஏதாவது ஒரு வேஸ்ட்டானதை எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரி, ஒரு குண்டூசியோ இல்லை சின்னதாக ஒரு ஆணி வச்சுருந்தீங்கன்னா அதோ, இல்லை சேஃப்டி பின், இல்லைன்னா ஹேர் பின். இப்போ உங்கள் வீட்டில் வந்து கொத்தாக நிறைய சாவி வச்சுருக்கீங்க, அதில் வந்து ஒன்று இப்போ உங்களுக்கு தேவைப்படாது, அதாவது இன்றைக்கி மட்டும் தேவைப்படாது அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த சாவியை கூட நீங்கள் வந்துட்டு பயன்படுத்திக்கலாம். இது வந்து நம்ம தூக்கியெல்லாம் எரிய போகிறது கிடையாது, நாளைக்கு வந்து யூஸ் பண்ண தான் போகிறோம். அதனால் தயங்காமல் ஏதாவது ஒரு நல்ல இரும்பு பொருளையே நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருளையெல்லாம் எடுத்துட்டு மாலை 6 மணிக்கு மேலே உங்கள் வீட்டில் ஹாலில் வந்து ரிலாக்ஸாக வந்து உட்காந்துக்கோங்க.
யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா வந்து ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. இந்த பரிகாரம் செய்யக்கூடிய நேரத்தில் உங்கள் மனசில் எந்த ஒரு கஷ்டங்களும் கவலைகளும் வந்து இருக்கக்கூடாது. நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய இந்த இரும்பு பொருள் மேலே அந்த தேன் இருக்குது இல்லையா, அந்த தேனை வந்து நீங்கள் நல்லா வந்து தடவி விடணும். தடவி விட்டுட்டு இப்போ இதுக்கிட்ட உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் சொல்லுங்கள். எனக்கு இருக்கக்கூடிய இந்த கடன் பிரச்சனை தீரணும், கஷ்டங்கள் தீரணும், நோய்கள் நீங்கணும் அப்படின்னு சொல்லிடுங்க. சொன்ன பிறகு இந்த பொருளை அப்படியே உங்களுக்கு முன்னாடி தண்ணீர் வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த தண்ணீருக்குள்ளே வந்து நீங்கள் போட்டுருங்க. இவ்வளவு தான் பரிகாரமே. ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த பரிகாரம் வந்து நான் நிறைய முறை வந்து சொல்லியிருக்கிறேன். இது பார்த்தீங்கன்னா நிறைய பேர்த்துக்கு நல்ல ரிசல்ட்டை உடனடியாகவே கொடுத்துருக்கிறத என் கூட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து அமாவாசை இரவு முழுவதும் இருக்கக்கூடிய மாதிரி ஒரு நாளில் தான் வந்து செய்யணும். அப்படி பார்க்கும்போது நம்ம இன்னைக்கு நைட்டு செய்கிறது நல்ல பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா நமக்கு இன்னைக்கு 12 மணி வரைக்கும் இருக்குது இல்லையா, அதனால் அந்த இரவே வந்து நமக்கு போதுமானது தான். இப்போ இந்த தண்ணீரை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு உங்கள் மொட்டை மாடியிலையோ இல்லை பால்கனிலேயோ இப்போ நிலைவாசல் படியிலையோ எங்கேயாவது ஒரு இடத்துல வந்துட்டு நீங்கள் வச்சிடணும். அதாவது வெளியில் வைக்கிறது தான் ரொம்ப நல்லது. அந்த அமாவாசையினுடைய இருட்டு வந்து இந்த தண்ணீரில் வந்து இறங்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இப்போ மாலை 6 மணிக்கு இந்த பரிகாரத்தை செய்கிறீங்க அப்படிங்கும்போது நைட்டு 12 மணி வரைக்கும் அமாவாசை இருக்கு இல்லையா, அது வரைக்குமாவது நீங்கள் இதை வந்து வெளியில் வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் கூட நீங்கள் இதை வீட்டுக்குள்ளே வந்து எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ மறுநாள் காலையில் எழுந்ததும் ப்ரஷ் பண்ணிவிட்டு குளிக்கவெல்லாம் தேவையில்லை. நீங்கள் முதல் வேலையை போயிட்டு அதுக்குள்ளே போட்டோம் இல்லையா அந்த இரும்பு பொருள், அது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் அதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த தண்ணீர் இருக்குது பாருங்கள், அந்த தண்ணீரை கட்டாயம் வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு செடி கொடிக்கு தான் வந்து ஊற்றணும். இப்போ மற்ற பரிகாரங்கள் எல்லாம் நான் என்ன சொல்லுவேன், வாஷ் பேசனில் ஊற்றுங்க, சிங்கில் ஊற்றுங்க அப்படின்லாம் சொல்லுவேன் இல்லையா. ஆனால் இந்த தண்ணீரை வந்து நம்ம வீட்டில் செடி வச்சுருந்தோம்னா அந்த செடிக்கு தான் ஊற்றணும். வீட்டில் செடியே இல்லைங்கிறவங்க இப்போ வெளியில் வாசல் ஏதாவது ஒரு மரம் இருக்குது அப்படிங்கும்போது அந்த மரத்துக்கடியில் வந்து ஊற்றிடலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், ஆனால் பலன் தரக்கூடிய பரிகாரம். நல்ல ரிசல்ட்டு உடனடியாகவே வந்து தெரியும். இதெல்லாம் செஞ்சால் பலன் கிடச்சிடுமா அப்படின்னு சந்தேகப்படாமல் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நடக்கிற மேஜிக்கை பார்த்து நீங்களே அசந்து போவீங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.